இந்நேர வந்தனம். முத்துநகர் GN டிவிஷனில் 352 விவசாயிகளை கொண்ட 4 விவசாயிகளை கொண்ட 3 சம்மேளனங்கள். அதாவது தகரவெட்டுவா விவசாய சம்மேளனத்தை சேர்ந்த நான். இங்கே என்ன பிரச்சனைண்டா, நாங்கள் 72ஆம் ஆண்டு மிக நீண்ட காலமாக விவசாயம் செய்து கொண்ட வயல் நிலங்களை இப்போ ஒரு குறுகிய காலமாக 2023ஆம் ஆண்டிலிருந்து வராயா தனக்கு சொந்தமானது என்று சொல்லி பிரச்சனை போட்ட நேரம் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் வழக்கு போட்டுனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டதால் வராயா இந்த சைடால் கேட்ட பொழுது எந்த விதமான ஆவணங்களையும் அவங்களால முன்வைக்க முடியலை. லலிதா முதலி அவங்களால கொடுக்கப்பட்ட கெசட்டை தவிர அந்த கெசட்டே பிழையானது. சட்ட அதாவது வந்து வித்தவுட் கேபினட் ஆர்டர் அப்படி வழங்கப்பட்ட அந்த கெசட் பிழையானதுன்னு சொல்லி நாங்கள் வழக்காடி கொண்டு இருக்கும் பொழுது இவங்க என்ன செய்யறாங்கன்னா, நில உடைமை மீட்பு சட்டத்தின் கீழே நாங்கள் தற்காலிக ஸ்டே ஆர்டர் எடுத்து இந்த 2024 டிசம்பர் வயல் செய்து கொண்ட நேரம் அதுக்குள்ள வரையலாம போன வராயா என்ன செய்தோம்னா, திருகோணமலை MC கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்து நில உடைமை மீட்பு சட்டத்தின் கீழே எங்கடாக்களை வெளியில போட்டு 27 பேரை, அந்த 27 பேரையும் நாங்கள் போய் என்ன செய்கிறோம், அப்பீல் கோர்ட்டில் போய் ரிவிஷன் வழக்கு தாக்கல் செய்திருக்கோம். 19ஆம் தேதி 5ஆம் மாதம் வழக்கு நடந்திருக்குது. அப்போ அப்படி நடந்திருக்கத்தக்கனைக்குள்ள அவசர அவசரமாக வந்து இந்த நேற்று முந்தின நாள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதாவது வந்து 19ஆம் தேதி வந்து சொல்லியிருக்கிறாங்க குடியெலும்புன்னு சொல்லி அதுக்குள்ள வாழ்கிற மேட்டு நிலத்தில் வாழ்ந்து கொண்டு விவசாயம் செய்கிற மக்களை. அப்போ அடுத்த நாள் நேற்று வந்து சொல்லியிருக்கிறாங்க, இங்கே எல்லாம் நாங்கள் அளக்க வர போகிறோம், அடிக்கல் போட போகிறோம்னு சொல்லி. கடைசி என்னடாண்டா, கல்ல உள்ளாலும் கல்லாலும் கம்பெனியாக்களுக்கு அதை விற்கிறது, அவங்கள ரகசியமான பாதையால் கொண்டு போய் வயலுக்குள்ள விட்டுட்டு இங்கே சைனாவே போலீஸ் உட்பட எல்லா போலீஸையும் கொண்டு படத்தில் நிப்பாட்டி கொண்டு அராஜகம் பண்ணி கொண்டுக்கிறாங்க. நாங்கள் ஐயா 2 2 ஏக்கர் 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சு சாப்பிட்டு விவசாயம் செய்கிற விவசாயிகள் நாங்கள். எங்களுடைய விவசாய நிலங்கள் எல்லாம் அபகரித்து கம்பெனியால கொடுக்கறதால இவங்களுக்கு என்ன பயன்? எங்களோட 700 800 ஏக்கரையும் தவிர ஏனைய நிலங்களில் எவ்வளோ காட்டுப்பகுதிகள் இருக்குது, அதை அவங்க இப்போ கம்பெனிகளுக்கு கொடுக்கலாமே. எங்க நாங்கள் துப்புரவாக்கி 53 வருடங்களாக வாழ்ந்து விவசாயம் செய்து கொண்டு வருகின்ற இந்த நிலங்களை இவங்க அபகரிக்க திட்டம் போட்டு சுத்தப்படுத்தி அந்த நிலத்தை தான் இவங்க கம்பெனிகளுக்கு விற்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கு நீதியே இல்லையா? நாங்கள் கடந்த கால அரசாங்கத்திடமும் எங்களை பிரச்சனைகளை தொண்டமானையா கவர்னராக இருக்கும் பொழுது முன் வச்சிருந்தோம். இந்த அரசாங்கத்தை நாங்கள் எங்களோட கோரிக்கையிலெல்லாம் முன் வச்சிருக்கிறோம். இதுவரைக்கும் எல்லாருமே மீட்டு தர்றோம் மீட்டு தர்றோம்ன்றாங்க. ஆனால் எந்த ஆஃபீஸ் அளவில் போனாலும் அது வராய்க்கு சொந்தமான காணியை தான் குறிப்பிட்றாங்க. முக்கியமாக இந்த ஊரில் குடியிருக்கிற வாழ்கிற மக்கள் ஒரு கிண டொய்லெட் குழியை கூட கிண்ட முடியாது. அதுக்கு GST போய் கடிதம் கேட்டால் அவர் சொல்றது வராய்க்கு சொந்தமான நிலம் என்று தான் அடிக்கோடு எழுதி தருவார். அப்போ இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் முத்துநகரில் வாழ்கிற மக்கள், அது இங்கே இருந்த மக்கள் வெளியிலையும் வந்த 53 வருஷ காலமும் வெளியிலே இருந்து சிரமடைந்து வாழ்கிற மக்களும் விவசாயம் செய்கிற அந்த நிலம் 3 குளமும் 800 ஏக்கர் நிலமும். அப்போ அதை நான் எங்களை விடுவிச்சு போட்டு ஏனைய இடத்துல உங்களோட கம்பெனிகளுக்கு கொடுக்கலாமே. நாங்கள் சுத்தப்படுத்திய நிலத்தை அவங்கள அபகரிக்க திட்டத்தோட இன்றைக்கு வந்து போலீஸையும் கொண்டு வந்து வச்சு SDF-ஐயும் கொண்டு வந்து வச்சு கொண்டு அடாவடித்தனம் பண்ணி இப்போ வராயா தங்களுக்குரிய நிலத்தை அடையாளப்படுத்த போறேன்னு வந்து நிற்குது.
நாங்கள் ஏதாவது கழிச்சா அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்றாங்க, இல்லாட்டி விலகி நில்லுங்கன்னு சொல்றாங்க. இந்த இவிடமெல்லாம் விவசாயிகளை ஒதுக்கி கொண்டு இருக்கிறாங்க. இப்ப நாங்க கஷ்டப்பட்ட அந்த 2 ஏக்கர்ல பாடுபட்டாதான் அரசியல்வாதி கூட சோறு சாப்பிடலாம், வேளாண்மை விளைஞ்சாதான் சோறு சாப்பிடலாம். ஆனா எங்களை வெளியில போண்டு எங்களை திருவண்ணாமலை மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டும் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டுக்க வழக்கையும் கவனத்தில் எடுக்காம எங்களை வெளியேற்றத்துக்கு மும்முரமாக இருக்குது. எங்களோட ஜிஎஸ் கூட அதுக்கு எந்த வாயும் பேசாம அவர் மௌனியாகவே அவரும் அவங்களோட துணை நின்று கொண்டு இருக்கிறார். இதுக்கு மேல என்ன சொல்றதுன்றே எங்களுக்கு தெரியல. எங்களோட விவசாய நிலத்தை மீட்டு தரத்துக்கு உங்களால் எல்லாம் ஏழுமண்டா எல்லாருமே உதவி செய்து நியாயம் கேளுங்கோ. நன்றி, வணக்கம்.
இந்த காணி சம்பந்தமாக சொல்கிறதா இருந்தால் கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேலே இந்த மக்கள் விவசாயம் செய்து வர காணி, அவங்களோட வாழ்வாதாரமே இந்த காணியில் தான் இருக்குது. இது ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 1.5 வருஷம் 2 வருஷம், 23ஆம் ஆண்டுலேருந்து இவங்க கொம்பனியை கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்து கொம்பனியை கூட்டி வந்து வராய கடுமையான மக்களோட கடும் பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கிற டைமில் நாங்கள் சொல்லி பார்த்தோம், கேட்க இல்லை. உடனே நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் 164 ஒரு வழக்கு போட்டோம், அடிப்படை மனித உரிமை வழக்கு 166 ஒன்று போட்டிக்கிறோம். மற்றது 432 கெசட் கேன்சலுக்கு போட்டிக்கிறோம். மற்ற உறுதி சம்பந்தமான அப்படிலாம் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வழக்கு நாங்கள் போட்டிக்கிறோம். அந்த வழக்குக்குள்ளே இவங்க எம்சி கோர்ட்டில் வழக்கு கொண்டு போட்டு உறுதி இருக்கா போமிட்டு இருக்கான்னு கேட்டு 2-3 வழக்கில் வெளியே போட்டாங்க. அவங்க வெளியில் போட்ட 28 பேரையும் நாங்கள் அப்பீல் கோர்ட்டில் ரிவிஷன் வழக்கு போட்டிக்கிறோம். இது செய்தது பிழை அப்படின்னு. இப்போ இன்றைக்கு இவங்க அந்த ஓர்டர் எடுத்துகிட்டு அளக்க வந்திருக்கிற டைமில் நாங்கள் அந்த வழக்கு குப்பியெல்லாம் காட்டுறோம். இந்த இருக்கு ரிவிஷன் வழக்கு 27 பேருக்கும் போட்டிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எங்களோட லோயர் ஆலோசனைப்படி அவங்களுக்கு இந்த எம்சி இந்த என்ன ரிவிஷன் வழக்கு முடியும் வரைக்கும் அவங்களுக்குள்ளே போகலை, அது அவங்களுக்கு எல்லாம் பிரிக்கிறதுக்கு. ஆனால் அவங்க சொல்கிறாங்க அதை நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அவங்களுக்கு தடை உத்தரவு. தடை உத்தரவுன்றது வந்து 2 வழக்கு 3 வழக்கு போய் அவங்க விசாரணை செஞ்சு தீர்ப்பு தருவாங்க. உடனே வழக்கு ஃபைல் பண்ணணும்னு தர மாட்டாங்கன்ட்டு நாம வாதாடினா அவங்க அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எங்களுக்கு இப்போ எங்களுக்கு தடை உத்தரவு தாங்க, இல்லாட்டி நாங்கள் போடுவோம்னு சொன்னால் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அவங்களோட பேச்சுவார்த்தை செய்யக்கூடிய வழியில் அவங்க வாராங்களே இல்லை, அவங்க நாங்கள் எல்லாம் போட போகிறோம்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் அது ஒரு அநியாயம், இது உண்மையிலே அநியாயம். இது வந்து 40 வருஷமாக அந்த வாழ்வாதாரத்துக்குரிய ஒரு நிலம்தான் இது. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 40 வருஷங்களை தாண்டி 80ஆம் ஆண்டுல இருந்து வரி கட்டப்பட்ட ரிசிப்ட்லேருந்து வச்சிருக்கோம். எல்லாம் நாங்கள் சுப்ரீம் சார்பில் போட்டிக்கணும். இதெல்லாம் அவங்க கணக்கே எடுக்காம அந்த கம்பெனிக்கு இதை கொடுக்கறதுக்காகத்தான் இவங்களோட முழு இதையும் செய்கிறாங்க. மக்களை வெளியே போடுற ஐடியா அவங்களுக்கு. ஆனால் இதை மக்களுக்கு கடைசி வரையும் யாரும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறதில்ல இல்லை. இது மக்களுக்கு ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைக்கணும். இவ்வளோ காலம் விவசாயம் செஞ்சு வந்த அந்த காணி மக்களுக்கு உண்மையிலே இது இவங்களுக்கு நியாயமான தீர்ப்பு, இந்த மக்களுக்கு இந்த காணி கிடைக்கணும்னு தான் எங்களோட போராட்டம். ஆனால் அவங்க அதை பறித்து ஒரு கம்பெனி கொடுக்கொண்டது பாரு. அரசாங்கமும் சொல்லுது எக்காரணம் கூட நாங்கள் விவசாய நிலத்தை நாங்கள் மக்கள்கிட்டேருந்து எடுக்க மாட்டோம், அவங்களுக்குரிய ஆதாரம் எல்லாம் கொடுப்போம் அடிக்கடி சொல்கிறாங்க. இப்போ நேற்று முன்னாத்தும் விவாதிச்சாங்க பார்லிமெண்ட்ல. அப்படி அவங்க சொல்கிற நேரம் இப்போ இவங்க வந்து இங்கே செய்கிறாங்கன்னா இது அரசாங்கத்துக்கு இதை தடுக்க இயலாதான், அரசாங்கத்துக்கு உடனடியாக தடுக்கணும். இது மக்களோட விவசாய நிலம் வந்து வடிவாக காட்டியிருக்கிறது.
ரெண்டு சீசன் வெள்ளாமை செய்கிறோம், ஒரு சீசன் வெள்ளாமை செய்கிறோம், வேறு வகை வத்த செய்கிறோம், சோளம் செய்கிறோம். இவ்வளோத்தையும் காட்டி இது மக்களோட வாழ்வாதாரத்தில் அரசாங்கமும் இதை பார்க்காம இருக்குன்னா இதில் என்ன அர்த்தம் ஒன்று வழங்குது இல்லை. அவங்க சொல்கிறாங்க நாங்கள் உங்களுக்கு இதை பெற்று தருவோம்னு தான் இப்பயும் சொல்கிறாங்க. ஆனால் இவங்களை தடுத்தா தான் இதில் எங்களுக்கு நம்பிக்கை. இதை தடுக்காமல் இவங்க எல்லை போட்டு போனது பிறகு இது எங்களுக்கு உண்மையான ஒரு நம்பிக்கை ஒன்று வராது. என்ன நடக்கும்ன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ඒ ඉඩම විතරයි ගන්න ඕනේ. අර එළිය දාලා තියෙන එක විතරයි ගන්න ඕනේ. අනිත් ඒවා ගන්න බෑ.
තීන්දුව
තීර්පු.
ගන්න බෑනේ අපිට
අනිත් එක මහත්තයා කරුණා කරලා වෙන ඒවා අලවන්න එපා. පිටවන්න එපා වෙන බෝට්ටු එහෙම.
අපි දැන් සර්වේ කෙනෙක් ගෙනල්ලා තියෙනවා. සර්වේ බලලා ඔව් ඒක තමයි දැන් සර්වේ එනකන් ඉන්නේ මේ දැන් එයාලගේ අර GPS දාගෙන එන ගමන් ඉන්නේ.
முதல்ல கேளுங்க. நாங்க வராயாக்கு வேண்டிய நாங்க கடிதம் கொடுத்தோம் வந்து யார் சரி ஒரு ஆளை சொல்லுங்க, இல்லாட்டி வராயில காட்ட சொல்லுங்க. நாங்க கொடுத்த கடிதம் நீங்க சும்மா தேவையில்லாத பிரச்சனை.
තමයි පැමිණිල්ල. ඔය කතා කරපු එක තමයි පැමිණිල්ල. අරයා මේ අදාළ විස්තර දාන්න. ඔව්.
තව ඉස්සරහට යන්න. එහෙනම් අරේට ගිහිල්ලා මෙහෙන් කරගෙන මෙහෙට එනකොට අගේ වැඩි වෙනවා නේ. ඔව් ඔව්. ආ එහෙනම් එහෙට ඉඳලම කරගෙන යමු. කරගෙන යමු. එහෙම කරගෙන යමු. නම්බර් එක. සාගරේ අතාරිමු. මං චෙක් කරලා බැලුවා හැබැයි ඒ තියෙන විදිහට තමයි කරන්නේ.
හරි 515. මේ හරි 515 නේ.
வெட்டி வித்தாங்க நான் வரேன். வெட்டி
<laughs>